வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
இந்த இடத்த வாங்கிட்டு கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தாங்க.
ஓ, சர்ப்ரைஸ் தான்.
காலையில 5 மணிக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
Super.
வித்தியாசமான உலக லெவலில் என்னெல்லாம் மாம்பழம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து எங்கள் தோட்டத்துலேயும் எங்கள் விவசாய பெருமக்களை வச்சுட்டு கல்டிவேட் பண்ணுறோம். காய் வந்து 10 மாதமும் வந்து மரத்துலேயே இருக்கும். எப்போ நம்ம ஆர்டர் ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அப்போ ப்ளக் பண்ணி அதை மூட்டத்தில் வச்சு பண்ணிட்டோம்னா 4 நாளில் பழுத்துடும். சில மாட்டுக்கெல்லாம் அகத்திக்கீரை கொடுக்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். வாழைத்தாறு வாங்கிட்டு வந்து வார வாரம் மேடம் எல்லாம் வந்து அவங்க கையால் கொடுக்கும்போது அவர் பாசமாக குழந்தை சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. எத்தனை தொழில் செஞ்சாலும் சரி, முடிவில் இது நான் உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நானும் இதை கொஞ்சம் Hi-Tech விவசாயம் பண்ணுங்கிறதுக்காக என் எதிர்காலத்தை வந்து திட்டமிட்டு இருக்கேன் விவசாயத்துக்காக.
Okay sir. Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சென்னை மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்ட வீட்டுக்கு வந்திருக்கோம். இது யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவன் நிறுவனத்தோட உரிமையாளர் ஸ்ரீனிவாச ராஜாவோடது. இங்க வந்து ஒரு கோவில் வந்து ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க வந்து அவங்க நிறைய மாடு வளர்ப்புகள், தென்னை வளர்ப்பு, மாமர வளர்ப்புன்னு இயற்கை விவசாயம் சார்ந்த நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. உங்களோட சேர்ந்து நாங்களும் இன்னைக்கு அவங்களோட தோட்டத்தை சுத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் சார், வணக்கம். வணக்கம்.
வணக்கம், வாங்க வாங்க.
பொங்கல் தின வாழ்த்துக்கள் சார்.
நன்றி. பொங்கல் தின வாழ்த்துக்கள்.
பொங்கல் தின வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.
Thank you sir. Sir, இப்போ வந்து உங்களோட பண்ணை வீடு நம்ம வந்து நானே விகடன் வீடியோலேயே நீங்கள் அதை ஷேர் பண்ணியிருந்தீங்க, நிறைய விவசாயம் சார்ந்து பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி.
ஆமாம்,
இன்னைக்கு உங்க கூட சேர்ந்து எங்களோட Pasumai Vikatan ரீடர்ஸுமே வந்து அதை வீடியோவை பார்க்க போறாங்க.
நாங்கள் வந்து அப்பா அம்மாலாம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே விவசாய ஃபேமிலி தான். அவர் அப்பா அம்மா எல்லாம் பெரிய விவசாயம் பண்ணி நிறைய லேண்டெல்லாம் ஊரில் வச்சுருக்காங்க. அப்பாவுக்கு தீராத காதல் வந்து விவசாயத்தில் இருந்தது. அதில் அவர் கண்ட சவால்கள், அவர் சந்தித்த தோல்விகள், இதெல்லாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்மக்கிட்ட கொடுத்துருந்தாங்க. எனக்கும் சென்னையில் விவசாயம் பண்ணோன்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த இடம் வந்து வந்து அமைப்பு கிடச்சிது. வாங்கினதுக்கப்புறம் என் மனைவிக்கு பிறந்தநாள் வரும்போது அவங்கள இந்த இடத்துல இன்வால்வ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா அவங்க நல்லா நிறைய படிச்சிருக்காங்க. அதனால் அங்கே பிறந்த நாளுக்கு ஒரு கவிதை எழுதி சர்ப்ரைஸாக கூட்டு வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஆனந்த நிலையம்னு வச்சு பிருந்தாவனம்னு வச்சு இந்த கார்டன் இயற்கை விவசாயத்துக்கு.
Super sir.
அதனால் அன்பாக வந்து நாங்கள் அவங்க மேலே இருக்கிற அன்பை வந்து இன்றாக நாளையே ஆக இனிக்கிறது, நின்றாக நின்னருள் என்பலாதே, நன்றாக நான் உன்னை அன்றியிலேன் கண்டாய் ஆனந்தியே நீ என்னை அன்றி இலை ஒரு சின்ன கவிதையை கொடுத்து, உன்னால் நான் என்னால் என்னை இல்லாம் நான் இல்லாமல்
நீங்க அத சொல்லும் போதே அவங்களுக்கு அங்க வெக்கம் வருது.
நான் இல்லாமல் இல்லை, நீ இருக்கிறதுனால தான் என்னுடைய ஆனந்தமான வாழ்க்கைன்னு. இன்று பிறந்த நாள் காணும் ஆனந்திக்கு பொன் பொருள் பரிசென்று அமைதி ஆனந்தம் தரும் நிறைந்த இந்த ஆனந்த நிலையம் கிஃப்டாக தரோன்னு கொடுப்போம்.
Super sir. இந்த இடத்த ஃபுல்லாமே மேனேஜ்மெண்ட் வந்து மேம் தான்.
பார்த்துக்கிறாங்க மேமும் அண்ணியும் பார்த்துக்கிறாங்க.
Super sir.
அவங்களுக்கு பொறுப்பை கொடுத்தோம், எல்லாம் அவங்களை இன்வால்வ் பண்ணணும்னு கொண்டு வந்து நீங்கள் தான் கவனிச்சிக்கணும்னு.
இதுல என்ன பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்னா, ஒருத்தருக்கு gift கொடுக்கும்போது நமக்கு பிடிச்சதை கொடுக்குறோமா, அவங்களுக்கு பிடிச்சதை கொடுக்குறோமா, அவங்களுக்கு என்ன யூஸ் ஆகும், எப்படி யூஸ் ஆகுன்றதெல்லாம் வந்து கிஃப்ட்டுன்றதே ரொம்ப பெரிய விஷயமா நான் யோசிக்கிறேன்.
Correct.
ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் ஒருத்தருக்கு கிஃப்ட் பண்ணுறதுன்னா. இந்த இடத்த வாங்கிட்டு கோயிலுக்கு போகிறோம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க.
ஓ, சர்ப்ரைஸ் தான்.
காலையில் 5 மணிக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க.
சூப்பர்.
நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 12 வருஷத்துக்கு முன்னாடி.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி மேம்? ஓ சார், இப்போ இங்க இந்த தென்னந்தோப்புன்றது எவ்வளவு இடத்துல இருக்குது சார்?
இது சுமார் 8 ஏக்கரில் இருக்குது. இப்போ நாங்கள் எங்கள் ஊர் ராஜபாளையம் அங்கே வந்து ஒரு 60 ஏக்கர்லேயும் தனியாக ஒரு 30 ஏக்கர்லேயும் வச்சுருக்கோம்.
ஓகே
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தென்னை வந்து பல ரகங்கள் இருந்தாலும் வந்து அதுவும் நம்மளுடைய சாயிலுக்கு இந்த ரெட் சாயிலு வர கரிசல் மண் இதுக்கெல்லாம் வந்து அந்த லட்சத்தீவு நெட்டைன்னு சொல்லுவாங்க.
okay sir.
அது வந்து நாட்டு தேங்காய்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுக்கு ஹோட்டலுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பொள்ளாச்சி தேங்காய் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அது பருப்பு வந்து ரொம்ப கலராக இருக்கும், பெரிய சைஸ் வரும். அந்த இதில் அரைக்கிறதுக்கெல்லாம் துருவலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பட் இளநிக்கு ரேட்டு சில பேர் விவசாயத்தில் வந்து வேகமாக வந்து இப்போ இந்த மரமெல்லாம் ஒரு 6 வருஷத்துக்கு அப்புறம் தான் விளைச்சல் வரும்.
ம்.
பட் ஒரு 50-60 வருஷத்துக்கு வந்து அந்த நெட்டைங்கிறது லட்சத்தீவு இதில் இருந்து எடுக்கிறாங்க. அது ஒரு பல பேரில் இருந்தாலும் கூட அந்த நம்ம தமிழ்நாட்டு இதுக்கு வந்து எங்கள் பக்கத்துல எல்லாம் வந்து காய் இது எண்ணெய் சத்து ஜாஸ்தி இருக்கிறதுக்கு அந்த ரகத்தை யூஸ் பண்ணுறோம். இளநிக்கு வந்து நக்கவாரின்னு அந்த குட்டைன்னு பேரில் அந்த மரங்கள் வந்து இளநிக்கு யூஸ் பண்ணோம். இளநிலையும் பல வெரைட்டி இருக்குது. பச்சை இல்லைன்னா செவ்விளநீ எல்லாம் இருக்குது.
இப்ப இதுக்கான விதைகள், தென்னை விதைகள் இங்கேயே நீங்க உற்பத்தி பண்றீங்களா இல்ல?
நாங்கள் நல்ல முத்துன காய் சில மரம் எல்லாம் நல்லா அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சில இது வந்து அப்படியே நாற்றுக்காக விட்டுருவோம்.
ஓகே.
அதை எடுத்து நாற்று நட்டு உருவாக்கும். சில இது வந்து சாயில் வந்து ஒரே இடத்துல மகரந்தம், அதுவும் நம்ம மனித இனம் மாதிரி தான். மனிதன் எப்படி ஒரே ஊரில் பொண்ணு எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி அவங்களையும் கலவையில் சில நர்சரியில் அதெல்லாம் உருவாக்குவாங்க. அந்த நல்ல ஈல்டு வேணும், காய் வந்து நல்ல பெரிய லெவலில் வரணும்னா நாற்று வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அதனால் அதை சில எக்ஸ்பர்ட் அரசுலேயும் கவர்மெண்ட்லேயும் தோட்டக்கலையிலேருந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. வேளாண் விவசாயிங்களுக்கு வந்து நிறைய ஆலோசனைகள் கொடுக்குறாங்க. நம்ம எதை நோக்கி நம்ம சாயில், நமக்கு இருக்கிற தண்ணி தேவைகள், இதெல்லாம் சில மரங்களுக்கெல்லாம் ஒரு நாள் விட்டு தண்ணி பாய்ச்சுறது ரொம்ப இத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும்னு அதுக்கு கணக்கு இருக்குது.
இருக்கு.
அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ சில இடத்துலலாம் சொட்டு நீர் இதில் பாசனத்தில் வச்சு தண்ணி கொடுப்பாங்க. என்னதான் இருந்தாலும் மழையை பெஞ்சு தலை மேலே தண்ணி ஊற்றி வர்ற மகசூல் தான் ரொம்ப நிறைய வந்து மகசூல் வரும்.
நல்லா இருக்கும்.
ஆகவே விவசாயத்துக்கு இப்போ நம்ம பகுதியில் வந்து ஒரு லெவல் வரைக்கும் தான் மழை கிடைக்குது. பட் அந்த ஆத்தோர படுகைகள் நம்ம காவேரி ஆறு போகிற பெல்ட்டு, அந்த ஈரோடு, அந்த பொள்ளாச்சி அந்த பக்கமெல்லாம் காற்று அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கிற தென்னை மரம் வந்து காய் சைஸ் ரொம்ப நல்லா பெருசாக இருக்கும்.
பெருசா.
நம்ம தூத்துக்குடி இந்த பக்கம் எல்லாம் நம்ம மதுரை எங்கள் ராஜபாளையம் பகுதியிலெல்லாம் இருக்கிறது வந்து காய் கொஞ்சம் சைஸ்ன்னு இருக்கும். பட்டு பருப்பு தன்மை ஆயில் கண்டென்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்கெல்லாம் கொப்பரைக்கு பிளான் பண்ணுவாங்க.
ஒவ்வொருத்தரும் இந்த விவசாயிங்கும் போது அவங்களோட அந்த அறுவடை பண்ற பொருளை வெவ்வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவாங்க. இப்ப நீங்க ஊர்லயும் நிறைய தென்னை விவசாயம் பண்ற நீங்க எங்கேயுமே இருக்கு. உங்களோட அந்த இந்த தேங்காய்களை நீங்க என்னவா பயன்படுத்துறீங்க?
தேங்காய் எங்களுக்கு பல வகையான ஸ்வீட் தயார் பண்ணுறதுக்கு கோகோனட் பர்ஃபி, இந்த போலி இதுக்கெல்லாம் நிறைய வந்து தேங்காய் வந்து. பட் எங்களுடைய விவசாயத்தில் கிடைக்கிற தேங்காய் வந்து குறிப்பாக சட்னிக்கு தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. அப்ப Adyar Ananda Bhavan சட்னி இங்க இருக்கிற தோப்புகள்ல இருந்து.
பத்தாது, நாங்கள் வால்யூம் எங்களுக்கு விளைச்சல் எங்களுக்கு கம்மி. வேறு இருக்கிற லேண்டு எங்கள் அப்பா கொடுத்த லேண்டு இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதுல கிடைக்கிறதுல பண்ணுறோம். பட் எங்களுக்கு ஒரு நாளைக்கு பல லட்சம் தேங்காய் நிறைய பிரான்ச் இருக்கிறதுனால தேவைப்படும்.
தேவைப்படும்.
பட் மார்க்கெட்டில் இருந்து கொள்முதல் பண்ணுறோம். பர்டிகுலராக அந்த பொள்ளாச்சி காயும் தூத்துக்குடி பக்கம் அங்கே தஞ்சாவூர் இந்த பக்கத்தில் இருக்கிற காய்கள் அந்த ஒரு கிலோவுக்கு வந்து 600 கிராம் ஒரு தேங்காயோடைய வெயிட் இருக்கணும்.
ம்.
2 காய் தான் வரணும் ஒரு கிலோ வெயிட்டு. அந்த எங்கள் ஊர் பகுதியில் வந்து இந்த நாட்டுக்காய் நாட்டு அந்த இது சொன்ன இல்லையா, நெட்டை அந்த லட்சத்தீவு அந்த ரகம் வந்து காய் சைஸ் வந்து கம்மியாக இருக்கும்.
ம்.
பட் உள்ளே இருக்கிற பருப்பு ரொம்ப இருக்கும். அதில் ஆயிலுக்கு எடுத்துக்கிறோம், கோல்ட் ப்ரெஸ் ஆயிலு. இப்போ நாங்கள் முத்தின தேங்காயை வந்து சேர்த்து வச்சு அது கொப்பரையாக மாற்றி நாங்களே கோல்ட் ப்ரெஸ் ஆயிலு க்ரியேட் பண்ணி நாங்கள் A to B Greens வச்சுருக்கோம்.
Okay sir.
அதனால் ஸ்பெஷலாக அது பண்ணுறோம். பட் எங்களுக்கு வால்யூம் ரொம்ப தேவைப்படும் போது நம்ம பக்கத்து தோப்பில் இருக்கிறவங்க எல்லாம் விவசாயிங்களுக்கு பெரிய சேலஞ்ச் என்னென்னா, கொள்முதல் விற்பனைங்கிறது டைரெக்டாக யாருக்கும் கிடையாது.
பண்ண
கொண்டு போய் அந்த ஹோல்சேல் இவங்ககிட்ட தான் கொடுக்கணும்.
குடுக்கணும்.
அவங்க வந்து ஒரு 8 ரூபாயிலேருந்து 12 ரூபாய் தான் விலை கொடுக்குறாங்க. பட் மார்க்கெட்டில் அதே தேங்காய் வந்து டபுள் the ரேட்டில் இருக்குது.
இருக்கு.
25-30 ரூபா. அந்த அதை உரித்து கொண்டு போய் அவங்க இதெல்லாம் கொண்டு போய் ப்ராசஸ் வெயிட் பண்ணி விற்கிறது இதெல்லாம் விவசாயிக்கு இப்போ உண்மையான பலன் கிடைக்கிறது இல்லை. பட் நாங்களே விவசாயம் பண்ணி எங்களுக்கு ஓன் யூஸ் பண்ணிக்கிறதுனால பெரிய பெனிஃபிட் இருக்குது. தென்னையில் இறைவன் கொடுத்தது அந்த பச்சை மேலே இருக்கிற ஓடுலேருந்து அந்த நாரிலிருந்து எதுவுமே வேஸ்ட் ஆகிறது, எல்லாமே மனித சக்தி அதை உபயோகம் ரீயூஸ் ஆயிடுது.
எதுவும் வீணாகாது. என்ன மாதிரியான உரங்கள் வந்து தென்னைகளுக்கு குடுக்குறீங்க?
நாங்கள் இயற்கை உரம் வந்து இந்த வேப்பம் புண்ணாக்கு, மாட்டுடைய இந்த பெருசாக இந்த மாட்டு இதை வச்சிருக்கிறது Panchakavya வந்து பண்ணுற வேப்பம் புண்ணாக்கும் மாட்டுடைய சாணம், அது இல்லாமல் அந்த மாட்டுடைய கோமியம் இதெல்லாம் கொண்டு வந்து எருதை காய வச்சு அதில் சில இதெல்லாம் இப்போ இதெல்லாம் கூட இஞ்சி பூண்டெல்லாம் கூட சம்டைம் ஏதோ மிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க. வேப்பம் கொட்டையை நல்லா இடித்து பவுடராக்கி அந்த கலவையில் ஊற்றி ஒரு 5 லிட்டருக்கு வந்து இத்தனை 500 1:10ங்கிற கலவையில் மிக்ஸ் பண்ணுவாங்க வாட்டரில்.
ம்.
அதை கொஞ்சம் தொளிச்சிடுவாங்க. மேலே வந்து மேலே வர இதுக்கு வந்து பூச்சிங்களுக்கு அது வேப்பங்கொட்டை சம் ஏதோ வேறு இதெல்லாம் இயற்கை அட்வைசர் வராங்க.
பூச்சி.
அவங்க வேளாண் துறையில் அந்தந்த நேரத்தில் வந்து ஐடியா கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறத அதை ஃபாலோ பண்ணி நாங்கள் பண்ணுறோம்.
இங்க வந்து தென்னை தவிர்த்து வேற என்னென்ன விவசாயம் சார்ந்த விஷயங்கள் பண்ணிட்டு
இங்கே திரும்ப நிறைய கொஞ்சம் இடம் இருக்குது தனியாக. அதில் வந்து மாட்டுக்கு தீவனம் போடுறோம். அது போக வேர்க்கடலை அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி.
அந்த இடங்கள நம்ம பார்க்கலாமா?
ஆமாம், இப்போ தான் விதைச்சிருக்காங்க, அதனால் அது ப்ளைனாக
ஓகே.
இங்கே
தெரியும்.
ஓகே.
வேர்க்கடலை போடுறோம், வாட்டர்மெலன் இயர்லி போட்டுருவோம். அண்ட் வீட்டுக்கு தேவையான எல்லாமே இதில் இருந்து, ஆமாம், காய்கறிகள் எல்லாமே பண்ணிட்டோம்.
காய்கறிகள். அது ஒவ்வொன்னும் எவ்வளவு எவ்வளவு இடத்துல போட்டுட்டு இருக்கீங்க?
அந்த 1 ஏக்கர் இடத்துல எங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் மாற்றி
அது பக்கத்தில் இருக்கிற லேண்டில் நெல் போடுறோம்.
நெல் போடுறாங்க. அது
வேர்க்கடலை பல வகைகள் எல்லாம் வச்சுருக்கு. இது மொத்தம் 10 ஏக்கர் லேண்டு இது. அதில் கொஞ்சம் இது மாமரம் தோப்பு இருக்குது, தென்னை மரம். இந்த இயற்கை இதுதான், அந்த ஊரல் தான் அது.
ஓகே.
அந்த இதில் அந்த Panchakavya கிரியேட் பண்ணி அதை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவோம்.
ஓகே. இப்போ மாமரங்கள்னா எவ்வளோ மாமரம் இங்க இருக்குது?
சுமார் ஒரு 100 மரங்கள் இருக்குங்க.
ஓகே.
ஊரில் வந்து நிறைய இருக்குது, ஒரு 500 மரங்களுக்கு மேலே இருக்குது. அல்போன்சா, இது ஊறுகாய்க்குன்னு கிளிமூக்கு மாங்காய்ன்னு இருக்குது. ஊறுகாய் நிறைய நாங்கள் சேல் பண்ணுறோம். அப்புறம் லெமனும் போட்டிருக்கோம். எலுமிச்சம்பழம் வந்து எங்கள் ஊர் பக்கம்தான் ரொம்ப, புளியங்குடின்னு அந்த ஊரெல்லாம் ரொம்ப எலுமிச்சம் ரொம்ப அந்த பக்கம் விவசாயிகள் வந்து நிறைய விளைச்சல் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
சாரும் நிறைய இருக்கும். அந்த மண், அந்த அங்கே இருக்கிற சாயில், அந்த உடைய ஏற அந்த வெஸ்டர்ன் காட்டு எண்டு இந்த பக்கம் இருக்கிறனால புளியங்குடி பக்கம் இருக்கிற அந்த லெமன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
லெமன்.
அந்த செடியெல்லாம் அதெல்லாம் பண்ணையில் கொண்டு வந்து அதையும் வச்சுருக்கோம். பசுமை உடனெல்லாம் பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் வந்து பேட்டி கொடுக்கும்போது நிறைய புக்கை படிக்கும்போது நிறைய நாலேஜ் தெரியுது. நம்மளும் அதிலிருந்து எடுத்துட்டு நம்மளுடைய விவசாயத்துலேயும் பலனை ஜாஸ்தி அடையலாம்.
ஜென்ரலா இப்போ மாமரம் இங்க சொன்னீங்க சார். இங்க என்ன வகையான மாமரம் இருக்குது?
இப்போ வந்து இங்கே வந்து அந்த பங்கனப்பள்ளிங்கிற அந்த இதுவும் ராஜபாளையம் சப்போட்டாம்பாங்க, அது ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும்.
ஓகே.
அது இருக்குது. நாங்கள் நிறைய எங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்களுக்கு கொடுக்குறது, அப்புறம் நாங்கள் கடையில் வியாபாரம் பண்ணுறதும் vegetables வச்சுருக்கோம்.
ம் ம்.
அதுக்கும் வந்து இந்த ராஜபாளையம் இதை வந்து ரொம்ப விரும்பி எல்லோரும் வாங்குவாங்க. அந்த ரகங்கள்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் பஞ்சவர்ணம்னு ஒன்று ரவுண்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப தோல் சுருங்கி பழுத்ததுக்கப்புறம் அப்படியே நகத்தில் எடுத்தோன்னா அவ்வளோ அற்புதமான சுவையாக இருக்கும்.
ஆமா சார். ம்.
அதனால் எல்லாம் அந்த 2 வெரைட்டி தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே. இதுக்கு இப்போ மாமரத்துக்கு என்ன மாதிரியான உரங்கள் சார் கொடுக்குறது?
சேம் இதே தான் Panchakavya தான் போட்டு அந்த இதே உழுது நல்லா மழை பெய்யும்போது அது நல்லா விளைச்சல் நல்லா வருது.
சார் இப்போ இங்க எவ்வளோ மாம்பழம் வரைக்கும் அந்த சீசன் டைம்ல அறுவடை கிடைக்குது சார்?
குறிப்பிட்ட அளவு சொல்ல முடியாது. இது வந்து பூ நல்லா பூத்துரும், அந்த நேரம் காற்று வராமல் இருக்கணும், மழை பெய்யாமல் அந்த சேலஞ்ச் எல்லாம் இருக்குது. அப்புறம் நிறைய காய்ச்சிருச்சுன்னா கூட மரம் வந்து காற்று வரும்போது மரம் கிளைகள்லாம் கூட சம்டைம் டேமேஜ் ஆகும். அது சென்ற ஆண்டு நல்லா இருந்தது, இந்த ஆண்டு கூட நல்ல மழை, இப்போ நான் பருவமழை நல்லா பெஞ்சதுனால முன்னோர்கள் சொல்லுவாங்க, தலை மேலே என்னதான் நிலத்துல தண்ணி பாய்ச்சினாலும் கூட தலை மேலே இயற்கை எண்ணெய் வந்து மழை பெய்கிறதுல வந்து ஆனந்தமாக சந்தோஷமாக வரும்.
வந்து கொடுக்கணும்,
இந்த ஆண்டு நல்லா சிறப்பாக காய்க்கும். தென்னையிலையும் சரி மாமரத்துலேயும் சரி விவசாயிகளுக்கு இயற்கை தான் ஃபிக்ஸ் பண்ணணும். இவ்வளோ கிடைக்கும் அவ்வளோ கிடைக்கும் நம்ம ஆர்வமாக நினச்சோம். நம்ம நினச்சதை விட ஒவ்வொரு ஆண்டு ஜாஸ்தியாகவும் கிடைச்சிரும்.
கிடைக்கும்,
ரொம்ப விளைச்சல் வரும்போது மார்க்கெட்டில் விலை குறைவாக இருக்கும்.
கம்மியாயிடும்.
அதனால் இந்த ஆண்டு எல்லாருக்கும் விவசாயிக்கு ஒரு பொன்னான ஆண்டாக தான் அமைஞ்சிருக்கு.
இப்போ அங்க ஊர்ல எவ்வளவு இடத்துல பண்ணிட்டு இருக்கீங்க சார் மாம்பழம்?
ஊரில் வந்து ஒரு 22 ஏக்கர் வந்து மாம்பழ மரமே வச்சுருக்கோம்.
ஓகே.
அது எங்கள் தாத்தா இவங்கெல்லாம் முன்னோர்கள் வச்சது, எங்கள் அப்பா இவங்கெல்லாம் மாமா எல்லாம் பார்த்துட்டு இப்போ எங்கள் நிறுவனம் 3வது 4வது தலைமுறை வந்திருக்கு. இப்போ நாங்களும் வந்து எங்கேயாவது ஒரு நல்ல வித்தியாசமான உலக லெவலில் என்னெல்லாம் மாம்பழம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்து எங்கள் தோட்டத்துலேயும் எங்கள் விவசாய பெருமக்களை வச்சுட்டு கல்டிவேட் பண்ணுறோம். நிறைய அங்கங்கே கிடைக்கிற வெரைட்டி என்னதான் இருந்தாலும் ராஜபாளையத்துக்குன்னு ஒரு மாம்பழத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குது.
மாம்பழம்
திருச்சியில் கூட சில அல்போன்ஸை சில பர்டிகுலர் ஃபார்ம் எல்லாம் இருக்குது. அந்த தத்துவத்துறை ஃபார்ம் இவங்கெல்லாம் வந்து சிறப்பாக நிறைய பேர் ஆந்திராலெல்லாம், நாங்கள் ஆந்திராவிலேருந்து தான் கொண்டு வந்து வச்சுருக்கோம். அந்த சில வெரைட்டி இருக்குது, அதை வந்து பதியம் போட்டு அதை ஒட்டு மாங்காய் வந்து கிரியேட் பண்ணி வைக்கும்போது டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
வேற
ஒருத்தருக்கு யாருக்கா கொடுத்தோன்னா அவங்க விரும்பி திருப்பி கேட்டு வாங்குவாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும்.
கேட்பாங்க.
அது காரணம் அந்த ரெட் சாயில் மணலும் அங்கே கிடைக்கிற காற்று அந்த இது எல்லாமே.
இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க தாத்தா பண்ணாங்க, அதுக்கப்புறமா அப்பா, இப்போ நீங்க ஜென்ரலா இப்போ ஒரு ஜென்ரேஷன் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அடுத்து ஒருத்தவங்க புதுசா ஒரு கெரியர் ஸ்டார்ட் பண்றாங்க பிஸ்னஸ் அப்படிங்கும்போது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஃபோக்கஸ் எல்லாமே அது சார்ந்துதான் இருக்கும். பேக் டு விவசாயம்ன்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு எப்போ தோணுச்சு சார்?
இல்லை, விவசாய பெருமக்களுக்கு எல்லாருக்குமே என்னென்னா ஒரு நிலையான நிரந்தரமான ஒரு தரமான மகசூலாகி இன்ன ரேட்டுக்கு தான் நல்லா விளைஞ்சிரும். அவர் விவசாயி ரேட்டை நிர்ணயம் பண்ண முடியாது. பட் விவசாய வேலைக்கு வர்றவங்க பணியாளர்களிலிருந்து எல்லாருடைய அவங்க நிர்வாக செலவு வரையும் எல்லாமே கூடிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு விளைச்சல் கூடிடுச்சுன்னா அதுக்கு உண்டான விலை வந்து கூட மாட்டேங்குது. அதனால் எல்லாருமே அதில் சிரமப்படுறாங்க. அவங்களுக்கு ஏற்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கிறது இல்லை. ஆகவே என்ன பண்ணுறாங்கன்னா, பசங்கள்லாம் படிக்கும்போது நீங்கள் இந்த தொழிலுக்கு அப்பா படுற கஷ்டங்கள், சிரமங்கள், சேலஞ்ச் எல்லாம் இருக்குது நிறைய.
வராது.
இந்த வருஷம் நல்லா மகசூல் ஆயிரும் நினைக்கும் போது அன்னைக்கு பொய்த்து போகும், ஏதாவது விளைச்சல் குறைஞ்சிரும். இல்லைன்னா விளைச்சல் நிறையா இருந்து விலை குறைஞ்சி போச்சுன்னா அவங்க எதிர்பார்க்க ஒரு ஏக்கர் எல்லாருக்குமே அந்த ஒரு நாள் கூலிங்கிறது இருக்குது. அந்த ஆண்டு வருமானம் வராத போது ஒரு விவசாயி ஒவ்வொரு ஆண்டும் தோல்வியை பல ஆண்டு சந்திச்சுட்டு வராங்க.
ம் ம்
அப்போ அவங்களுக்கு வேறு வழியே தெரியறதில்லை. அவங்க கொண்டு போய் அங்கே மார்க்கெட்டில் போய் விற்கணும்னு போகும்போது உடனே பணமும் தரதில்லை, வச்சுட்டு போ, நீ பின்னாடி வந்து வாங்கிக்கோங்கிறாங்க. அந்த நிலையெல்லாம் இன்னும் அரசு இன்னமும் கவனம் செலுத்தி விவசாயிகளுக்கு நிறைய வந்தாங்கன்னா இன்றைய இளைஞர்கள், படித்த இளைஞர்கள்லாம் இன்றைக்கி சிறப்பாக வந்து இந்த துறையில் வந்து பல சாதனைகள் பண்ணுறாங்க. யாருமே செய்ய முடியாத மகசூல் பண்ணுறாங்க. நல்ல விலைக்கு என்ன பொருளை போன டெக்னாலஜி இங்கேயும் வந்துருச்சு. அதனால் ஃப்யூச்சரில் வந்து எங்கள் பசங்க கூட மனிதனுக்கு உணவு முக்கியம் ஃபஸ்ட். அதனால் யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்காங்களோ அவங்களுக்குங்கிறது அழிவே இல்லை, அவங்க தான் பாஸ்.
பட் அந்த விவசாயத்துறையை வந்து இன்றைக்கி உலகத்தில் வந்து எல்லாருமே வந்து படித்தவங்களிலிருந்து எல்லாருமே ஆர்வமாக இருக்கிறது. இந்த விவசாயத்தை நம்பி இருக்கிறவங்க தான் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். இது என்னுடைய கருத்து.
Super sir.
எத்தனை தொழில் செஞ்சாலும் சரி, முடிவில் இது நான் உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நானும் இதை கொஞ்சம் Hi-Tech விவசாயம் பண்ணுங்கிறதுக்காக என் எதிர்காலத்தை வந்து திட்டமிட்டு இருக்கேன் விவசாயத்துக்காக.
Okay sir.
இப்போ நாங்கள் வந்து விவசாயத்தில் வந்து ஒரு புதுமையான விவசாயங்கள் வந்து நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணுறதுக்காக நிறைய திட்டங்களை போட்டுட்ருக்கோம்.
Oh
இந்த இயற்கையாக உணவுல வந்து ஆசவக்கடன்னு ஒரு இது இருக்குது. என்னுடைய நண்பர் குருநாதர்லாம் நிறைய அதுக்கு R&D பண்ணிட்டுருக்காங்க. அது ஒரு ஏக்கருக்கு வந்து நல்ல ஒரு 7 லட்ச ரூபா வரைக்கும் நல்ல லாபம் கொடுக்குற தொழிலாக அது இருக்குது.
okay. அது என்ன மாதிரி சார்? அது என்ன ஐடியாலஜிஸ்?
அது அவக்காடோவில் பல வகை இருக்குது.
ஓகே.
அது ஆச அவக்காடோவில் தான் ஒமேகா 3 நிறைய இருக்குது.
ம் ம்.
அது உடல் நலத்துக்கு நல்லது.
ஓகே.
இப்போ சர்வதேச சந்தையில் அதில் ஒரு நல்ல டிமாண்ட் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து அது ஒரு செடியை வந்து வச்சு ஒரு 4 வருஷம் பராமரிச்சோன்னா 5 வருஷத்துலேருந்து ஒரு 45-50 வருஷம் வரைக்கும் அது நிறைய காய்கள் கிடைக்கும்.
ஓ, அதானா எல்லா மண்ணிலுமே வளரக்கூடியது தானே?
இல்லை, அதுக்கு ரெட் சாயில் வேணும். அது சீ லெவல்ல இருந்து ஒரு 3000 அடி, 3500 அடி காப்பி பீன் எங்கெல்லாம் விளையுதோ அங்கெல்லாம் வரும்.
ஓகே. ஓகே. இப்போ அதை நீங்க ட்ரையல்ல இருக்கீங்களா சார்?
ஆமாம், அது வந்து நிறைய பேர் அதை பண்ணுறாங்க. இப்போ இஸ்ரேல் டெக்னாலஜியோட நிறைய அது நிறைய அட்வான்ஸு நிறைய டெக்னாலஜியெல்லாம் வந்துருச்சு. நம்ம த்ரோனில் போய் ரிப்போர்ட்டெல்லாம் கிடச்சிரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த செடிக்கு வந்து வேண்டுங்கிற தண்ணியை வந்து 60 லிட்டரு வரைக்கும் அதை ப்ரொவைட் பண்ணோம். அதை பட்டு அதுக்கு கரெக்டான இடமெல்லாம் பண்ணோன்னா இது வந்து நெக்ஸ்ட் லெவல் விவசாயம்ங்கிறது அது வந்து பெரிய நிர்வாகம் இது இல்லை. அதை எல்லாமே டெக்னாலஜி பார்த்துக்குவாங்க. அந்த செடி எவ்வளோ குடிச்சது, எந்த வெதரில் இருக்காங்க. காய் வந்து 10 மாதமும் வந்து மரத்துலேயே இருக்கும். எப்போ நம்ம ஆர்டர் ரெக்குயர்மெண்ட் இருக்கோ அப்போ ப்ளக் பண்ணி அதை மூட்டத்தில் வச்சு பண்ணிட்டோம்னா 4 நாளில் பழுத்துடும். கஸ்டமருக்கு Delivery பண்ணிடலாம்.
Super.
அது அந்த அற்புதமான தொழில் அது.
இது என்னென்ன வகையான மாடுகள் இங்க இருக்குது?
இங்கே வந்து ரொம்ப நாட்டு மாடுகள் வந்து நம்ம ஓங்கோல் இது இருக்குது. ஓங்கோல் மாடு அது ரொம்ப நல்லா இருக்கும், குழந்த மாதிரி அது நாட்டு மாடு. அப்புறம் நம்ம தருமபுரி பக்கம் வந்து இந்த குட்டை மாடு, அந்த சேப்பு கலர் மாடெல்லாம் இருக்குல்லையா, பூங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் அந்த சிந்தி மாடும்பாங்க, அந்த சேப்பு கலரு பெரிய மடி இருக்கும், அது நிறைய பால் கிடக்கும். அந்த மத்து பெருசாக இருக்கு இல்லையா, ஒயிட்டாக, அது வந்து நம்மளுடைய ஆந்திராவிலேருந்து வர வச்ச அந்த மாடு. அப்புறம் ராஜஸ்தான்லேருந்து கிர் இன வகைகள் மாடு, அதாவது அந்த லாஸ்ட் அந்த காது இதெல்லாம் மாட்டு கொம்பெல்லாம் ரொம்ப பெருசாக, அதோடைய பால் வந்து ரொம்ப ரொம்ப புரோட்டீன் நல்லா இருக்கும்.
இந்த வெள்ளை மாடா?
இல்லை அந்த பிங்க் கலர்லாம் இருக்கு இல்லையா, ரோஸ் கலரு, இது வந்து கிரு வந்து ஆந்திராவிலேருந்து நல்ல ஹைட்டாக வரும்.
ஓகே. இதுவா சார்?
ஆமாம், இது அந்த ஒயிட் மாடும் அதுவும் ஆந்திரா ஓங்கோல் நம்ம இதிலிருந்து வர்றது. அதோடைய பாலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதுதான் கிர் இன வகை மாடு, காது பெருசாக இருக்கும், இதோடைய பாலும் வந்து நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும்.
இது ஓகே.
இதெல்லாம் வந்து அரிய வகை மாடுகள். இதெல்லாம் வந்து கிடைக்கிறத அப்படியே கொண்டு வரோம். அப்புறம் சில இதெல்லாம் வந்து அந்த வெதருக்கும் நம்ம வெதருக்கு செட் ஆகிறதில்ல, சில நோய் அந்த வந்துடுது, அதோடைய இது பராமரிப்பு செலவுகள் ஜாஸ்தி ஆகுது.
செட் ஆவா. இப்ப இங்க இருக்க இந்த பால்கள், இந்த மாடுல இருந்து கிடைக்கக்கூடிய பாலை நம்ம என்ன என்ன பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
இது நாங்கள் அடையாளம் இது வந்து ஒரு அமைப்பை மேடம் அண்ணியெல்லாம் எங்கள் ஒய்ஃபு இவங்கெல்லாம் பார்த்துக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் கண்ணுக்குட்டிக்கு போட்டு கமர்ஷியலாக இதை பண்ணல. நாங்கள் எங்கள் கோயிலெலாம் வச்சதுனால ஒரு சேவை மனப்பான்பேடு கண்ணுகளுக்கு குடித்த போக ஒரு கம்மியான பால் தான் வருது.
ஓகே.
அதில் வந்து இங்கே சொசைட்டி கொடுத்துருவோம். நாங்கள் அடையாளம் மனக்கு இதிலிருந்து எடுக்கிறது இல்லை.
ஓகே.
அந்த வர்ற வருமானத்தை இவங்களே இங்கே பணியாளர்கள் இந்த மாடு பராமரிப்புக்காக வச்சுக்கிறாங்க.
இப்போ ஒவ்வொரு டைம் இப்போ ஒரு மாடு ரெக்கமெண்ட் பண்ணும்போது அதை நேர்ல நீங்க போய் பாக்குறீங்களா இல்ல அட்வைஸ் படி தான்?
இல்லை, நம்ம கன்சல்டன்ட் இருக்காங்க, நம்ம எங்கள் ஸ்டாஃப் அவருக்கு போய் பார்த்துட்டு வீடியோலாம் ஃபோட்டோலாம் எடுத்துருவாங்க. போக வேண்டிய தேவை இருந்தால் போகலாம். அது ரொம்ப அங்கங்கே தூரமான இடத்துல இருந்து நிறைய கலெக்ஷன் எடுத்துகிட்டு வரும்போது நாங்கள் போக முடியாது. இங்கன்னா இங்கே யாராவது தெரிஞ்சவங்க இப்போ இது பண்ணும்போது சில பேர் எல்லாம் பராமரிக்க முடியலன்னு கூட கொடுத்துட்றாங்க.
ம்.
எங்களுக்கு என்னென்னா அந்த ஜீவனை வளர்க்கணும். எத்தனையோ பேர் ஆதரவு இல்லாதவங்களெல்லாம் நம்ம ஆதரவு கொடுக்குறோம். அதை மாதிரி இதையும் நமக்கு ஒரு நல்லதும் நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாத்தையும் ஒரு கடவுளாக நினச்சி இவங்களை பாதுகாக்கணும்.
சரி. இதுக்கு இப்ப என்ன மாதிரியான தீவனங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
இயற்கையாக வந்து புல்லெல்லாம் நாங்களே விளைய வைக்கிறோம். அதுக்கு அந்த புல்லுக்கு தேவையான ஆலோசனை கொடுக்குறாங்க. அதை வளர்த்தா இத்தனை ஒரு 3 மாதத்தில் வளர்ந்துடுது பச்சை புல். அது இல்லாமல் நெல் நாங்கள் போடுற நெல் வைக்கிறது இதெல்லாம் வைக்கோல் வாங்கி வச்சுக்கிறோம்.
ம்.
அப்புறம் கடலை புண்ணாக்கு சில இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது பருத்தி விதை இதெல்லாம் கொஞ்சம் அதுக்கு தேவையான ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதையும் ஒரு நாளைக்கு 2 தடவை கொடுக்குறோம். இயற்கையாக மேய விடுறோம். அதுவும் போயிட்டு வந்துட்டு மதியத்துக்கு மேலே அப்புறம் சாயந்தரம் அந்த இடத்துல எல்லாம் தேவையானதை அவங்களுக்கு போட்டு வச்சுட்டோம். அவங்க எப்போ வேணுமோ எந்திரிச்சு தேவையானதை சாப்பிட்டுக்குவாங்க.
இப்ப இதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த சாணமா இருக்கட்டும், இதெல்லாம் உரங்களா பயன்படுத்துறாங்க. சில இடங்கள்ல வந்து நம்ம திருநூறு பல்படிலாம் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நீங்க ஏதாவது ப்ராசஸ்ல இருக்கீங்களா?
நாங்கள் இப்போ இது வரைக்கும் வந்து இந்த Panchakavya பண்ணிவிட்டு எங்களுக்கு நிறைய லேண்ட் இருக்கிறதுனால எங்களுக்கே யூஸ் ஆகுது. இப்போ சில கோயில்களில் வந்து இப்போ தமிழக அரசு வந்து விபூதி வந்து அந்த இயற்கை இது இல்லாமல் யாரும் கொடுத்தா இப்போ எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு உத்தரவு போட்டதுனால இப்போ நாங்களும் கூட அந்த இதை வந்து இயற்கை அந்த கோயிலுக்கு தேவையான அந்த இயற்கை விபூதியை தயார் பண்ணி கொடுக்குறதுக்கு அதுக்குண்டான முயற்சியில் இறங்கிருக்கோம்.
கொடுக்க இந்த மாடு வளர்ப்புல எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது?
எல்லாமே ஒரு ஆர்வம் தான். மாடு இது கோழி கருங்கோழி எல்லாம் வளர்த்துட்டு இருந்தோம். வாத்து வளர்க்குறோம், முயல் வளர்க்குறோம் எல்லாம். நான் பர்டிகுலராக எங்கள் ஊர் ராஜபாளையம். ராஜபாளையம் நாயை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வளர்த்தோம். அதுக்கும் ஒரு நோய் வந்தது, நிறைய தவறிடுச்சு. இப்போ கொஞ்சம் நாய்கள் தான், ஒரு 10 நாய் வரைக்கும் இருக்குது. இது ஒரு ஹாபின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹாபியாக வந்து இதுங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது நடந்து வந்தால் நம்ம பின்னாடியே வருவாங்க. சில மாட்டுக்கெல்லாம் அகத்திக்கீரை கொடுக்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். வாழைத்தாறு வாங்கிட்டு வந்து வார வாரம் மேடம் எல்லாம் வந்து அவங்க கையால் கொடுக்கும்போது அவர் பாசமாக குழந்தை சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க.
இப்ப இதுல உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட், உங்க ரெண்டு பேருக்கு ஃபேவரட்னா எந்த மாடு சார் சொல்வீங்க?
பிரித்து பார்க்க முடியாது. ஒரு பெற்றோர்கிட்ட எந்த குழந்தை நல்லா இருக்கும். இருப்பினும் கூட ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் யார் வாங்குறாங்கன்னு நாங்கள் வந்து பால் நிறைய கொடுக்குற மாடுன்னு பார்க்குறதில்ல. சில மாட்டு முகத்தில் தெய்வ கடாட்சம் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் முதல்ல கேட்டீங்க, உங்கள் வீட்டுக்கு யார் உங்களுக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு வந்த 4 பேர் யாருன்னீங்கள, அது மாதிரி எங்களுக்கு வந்த நேரம் அந்த பக்கத்தில் 3வதுல இருக்காங்களே ஒயிட்டு பிளாக்கு, அவங்க தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க.
ஆமா.
இப்போ இந்த இவங்களும் அதே மாதிரி வந்தது. அந்த ஆந்திராவிலேருந்து வாங்கினோம்ல, இவங்க வர வர புதுசு புதுசாக நிறைய வந்ததுக்கப்புறம் இப்போ நாங்கள் நிறைய செட்டு இது ஃபுல்லாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் நாள் முன்னாடி நோய் தாக்கம் வந்தது. இப்போ வந்து அந்த சரியாக கவனிக்கலைன்னா அது ஒரு பாவத்துக்கு போன மாதிரி ஒரு மனசு கஷ்டப்படுது. கூடவே இருந்தவங்க திடீர்னு இல்லாமல் போயிட்டுற மாதிரி ஒரு உணர்வுகள். அதனால் இப்போ ஒரு குறுகிய நல்லா மேனேஜ் பண்ணணுங்கிறதுக்காக இருக்கிறவங்கள நல்லா திறமையான இவங்களை வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நிறைய விரிவாக்கம் பண்ணணும்னு எங்களுக்கு ஆசை இருக்குது. கூடிய சீக்கிரம் விரிவாக்கம் பண்ண போகிறோம்.
Thank you sir. காலையில இருந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான 500க்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.